அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். Astro glitz யூடியூப் சேனலுக்காக மகர மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மாசி மாதம் சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் நேரம் மாசி மாதம் என்கிறோம். ஏற்கனவே கும்பராசியில் சனி இருக்கிறார். பகை கிரகமான சனியுடன் சூரியன் இணைகிறார். சூரியனும் சனியும் இணைவதால், அதாவது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி சனி, சூரிய பகவான் தங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி. அடுத்து உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று இடங்களுக்கு உரியவர் சனி பகவான். இவை ஒன்றாக இணையும் போது நல்ல பலன்கள் தங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகை கைக்கு வந்து சேரும். மனதில் என்ன நினைத்தீர்களோ அதை அப்படியே செயல் வடிவப்படுத்தலாம். பணிபுரியும் இடத்தில் பாராட்டு புகழ் கிடைக்கும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரலாம். அடுத்து மாசி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கர நிவர்த்தியாகும் போது புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ் மிக்க புராதன கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களின் சம்பாத்தியம் கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சி பெருகும். பணம் பையை நிரப்பும். நீண்ட நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையும். வெளிநாட்டில் இருந்து வரும் வரும் தகவல் ஆதாயம் தரும். எடுத்த முயற்சி வெற்றியாகும். விலகி சென்ற விலகி சென்ற சொந்தங்கள் மீண்டும் விரும்பி வந்து இணைவர். உடல் நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். அடுத்து மீனராசியில் புதன் மாசி மாதம் பதினான்காம் தேதி சஞ்சாரம் செய்கிறார். அதாவது நீச்சம் அடைகிறார். அடுத்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறுவது மிகவும் நன்மை. கல்யாண கனவுகள் நனவாகும். வாழ்க்கை துணையோடு வந்த பிரச்சனை அகலும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். மனதில் உற்சாகம் கரை முரண்டு ஓடும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் வந்து வெளிப்படுத்தும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் தற்போது நிறைவேறும். அயல் மாநிலங்கள், அயல் நாடுகளுக்கு தாராளமாக சென்று வரலாம். உயர்கல்வி சாதகமாக உள்ளது.
இப்போது முழுமை அடையும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயரும். செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வரும். மாணவ மாணவிகளுக்கு சிந்தனையில் தெளிவு பிறக்கும். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பர். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும் தங்களுக்கு. அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. குரு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர். அதாவது ராசிக்கு அதிபதியானவர் குரு, ஆறாம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இருவரும் பகைவர்கள்தான். எப்படி சூரியன் சனியும் ஒன்றாக இணைகிறார்களோ அதே போல பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் என்று செலவாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். திடீர் திடீர் என வரும் மாற்றங்கள் மன கலக்கத்தை கொடுக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் தங்களுக்கு வரலாம். எதிரிகளின் தொல்லை வரும். வந்த வரன்கள் கை நழுவி செல்லும். இரவு நேரத்தில் வாகனங்களை ஓட்ட வேண்டாம். இந்த நேரத்தில் எதையும் தாங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. தாங்கள் செய்ய வேண்டியது குரு மற்றும் சுக்கிரன் வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். குருவுக்காக வசதி உள்ளவர்கள் ஆலங்குடி குரு பகவான் சென்று வழிபடலாம். இல்லாவிட்டால் உள்ளூரில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். முடிந்தால் ஆதம்பாக்கம் ஆண்டாள் நகரில் உள்ள மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனை சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.